மதிப்பிற்குரிய ரிஷபம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். எல்லா விஷயத்திலுமே முதன்மையாக இருக்கக்கூடிய ராசி ரிஷபராசி. இது இந்த வருடத்தில் வருடாந்திர கிரக பயிற்சி பலன்கள் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு பாசிட்டிவான நல்ல விஷயங்களே நடக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கின்றது. மற்றபடி மாதாந்திர கிரக பேச்சுகளின் அடிப்படையில் சின்ன சின்ன மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். மொத்தத்தில் சொல்லப்போனால் 95% ரிஷபராசிக்கு நற்பலன்களே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆனால் எனக்கு நடக்கலை உனக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லி யாராவது வருத்தப்பட்டால் அவருடைய சுய ஜாதகங்கள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுப்பதற்காக நடக்கக்கூடிய தசை தசாபுத்திகள் முடிவு செய்து வைத்திருக்கும். பொதுவாக ராசி பலன்கள் ரிஷபராசிக்கு அருமையாக இருக்கின்றது. ஆனால் சுய ஜாதகத்தை கரெக்டாக செக் பண்ணி அது நமக்கு என்ன மாதிரியான நெகட்டிவான விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குதோ அதிலிருந்து எப்படி மீண்டு வெளியில் வர்றது, அதற்கான பரிகார ஸ்தலங்கள் எங்கே இருக்குது, எந்த கோயிலுக்கு போனால் என்ன பிரச்சனை தீரும் அப்படிங்கிறதுக்கு ஜாதகமே முடிவு செய்யும். இது எப்படி அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் ஒரு நாமயோகத்தில் பிறந்திருப்பார்கள். அந்த நாமயோகத்துக்கு கண்டிப்பாக யோகாதிபதி அவயோகின்னு சொல்லி கண்டிப்பாக 2 கிரகங்கள் இருக்கும். அதில் தற்போது யோகாதிபதியினுடைய தசை நடந்து கொண்டிருந்தால் சிறப்பு தான். அதே மாதிரி 11 கரணங்களில் ஏதாவது ஒரு கரணத்தில் கண்டிப்பாக இந்த ரிஷபராசியில் பிறந்திருப்போம். அந்த கரணநாதன் அப்படிங்கிற அமைப்பு நமக்கு எப்படி இருக்குது, அது வலிமையாக இருக்குதான்னு பாருங்கள். அதனுடைய தசை தசாபுத்திகள் போகுதா, இல்லை அதை மீறி நமக்கு நெகட்டிவான பல பலாபலன்களை கொடுக்கக்கூடிய தசை தசாபுத்திகள் போகுதா, அதையும் கண்டிப்பாக செக் பண்ணணும். அப்போ அதற்கான வழிபாடு முறைகள் என்ன செஞ்சால் நமக்கு என்ன பிரச்சனை தீரும் அப்படிங்கிறத பார்க்கணும். பொதுவாக அது நடக்கலை இது நடக்கலை அப்படின்னு சொல்லி சங்கடப்படுறதை விட நமக்கு உடலில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா சரியான ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறோம், அவ்வளோதான். அதே மாதிரி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகளுக்கு ஜாதகமே ஒரு சரியான ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கும். அதை தெளிவாக ஆய்வு பண்ணி பார்த்து சரியான விஷயத்தை தேர்ந்தெடுத்து சரியான முறையில் பயணிக்கவில்லை என்றால் அது நெகட்டிவாக தான் இருக்கும். இதை நான் கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். இது உங்கள் ஜாதகத்தை அப்படி தெளிவாக நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னால் கண்டிப்பாக 93 639 79 179 இந்த நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் சொன்னது மாதிரி நீங்கள் என்ன திதியில் பிறந்திருக்கீங்க, அந்த திதிக்கு திதி சூனியம் என்ன, அது எந்த பாவகத்தின் அடிப்படையில் நமக்கு நெகட்டிவான விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருக்குது, அதிலிருந்து எப்படி மீண்டு வெளியில் வர்றது அப்படிங்கிறதுக்கான பரிகார ஸ்தலம். அதே மாதிரி நாமயோகத்தை ஆய்வு பண்ணி அதற்கான அவயோகியான கோயில் எது, யோகாதிபதி கோயில் எது அப்படிங்கிறத தெளிவாக கொடுக்கலாம். கருணநாதனுடைய கோயில் எது, அதை தெளிவாக நம்ம கொடுக்கலாம். மற்றபடி நீங்கள் எந்த நாளில் பிறந்திருக்கீங்க, அந்த நாளுக்குரிய கிரகத்தினுடைய ஆதிக்கம் உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் A to Z கணிச்சு பார்க்கணும். பொதுவாக ஜாதக கட்டத்தை வச்சு மேலோட்டமான பலன் சொல்வது அப்படிங்கிறது ஒரு காலமும் நமக்கு செட் ஆகாது. இதை முதலில் புரிந்து கொண்டு நீங்கள் கரெக்டாக ஜாதகத்தையும் கரெக்டாக ஆய்வு பண்ணி இந்த கோச்சார பலனையும் மேட்ச்படுத்தி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நாம் எந்த இடத்துல எந்த பொசிஷனில் இருக்கிறோம், அடுத்த மூமெண்ட் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு தெளிவான விடை கிடச்சிரும்.
ஒரு சரியான வழிகாட்டியை தேர்ந்தெடுங்கள். ஜோதிட ரீதியாக ஒரு நல்ல வழிகாட்டி உங்களுக்கு கிடைச்சிட்டாருன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் சிக்கல்களிலிருந்து மீண்டு வெளியில் வந்துடுவீங்க. இதை நான் மீண்டும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். சரி, இந்த செப்டம்பர் மாதத்தில் நமக்கு என்ன பலன்கள் நடக்கும்? செப்டம்பர் மாதத்தில் ரிஷபராசிக்கு கிரக அமைப்புகள் பார்த்தாக்கா ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான், தன செல்வத்துக்கு அதிபதி குரு பகவான் 2ல் இருக்கின்றாரு. 3ஆம் இடத்துல உங்களோட ராசி அதிபதி சுக்கிரன், 4ஆம் இடத்துல சூரியன் புதன் கேது பகவான் இணைந்து இருப்பார்கள். 5ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருப்பார். 10ஆம் இடத்துல ராகு பகவான் இருப்பார். 11ஆம் இடத்துல சனி வக்ரத்தில் இருக்கின்றார். இது இந்த செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள். 13ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் 6ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி வருவார். 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 3இல் இருக்கக்கூடிய சுக்கிரன் 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி சூரியன் புதன் கேதுவோடு சேர்ந்து பயணிப்பார். 16ஆம் தேதி புதன் 4ஆம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாக அவருடைய சொந்த வீடான கன்னி ராசிக்கு வந்துடுவார். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் 5ஆம் அதிபதி ஆட்சி உச்சம் மூல திரிகோண வலிமை பெற்று வலுவாக இருப்பார் புதன். அவரோட 17ஆம் தேதி சூரியன் இணைஞ்சிருவார். அப்போ சூரியன் புதன் இணைந்து புதாத்திய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் அற்புதமான நல்லதொரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு நற்பலன்கள் நடக்கும். பொதுவாக நான் பல வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கிறேன், 5ஆம் அதிபதி அப்படிங்கிற கிரகம் யாருடைய ஜாதகத்தில் வலுவாக இருக்கின்றதோ அந்த காலகட்டத்தில் அவர்கள் என்ன நினைக்கின்றார்களோ அந்த நினைப்பதெல்லாம் அவர்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு சூரியன் புதன், சூரியன் 4ஆம் அதிபதி, புதன் 5ஆம் அதிபதி, 2ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி, தன செல்வத்துக்கு அதிபதியான புதன் 5லேயே ஆட்சி பெற்று வலுவாக இருந்து அது சூரியனோட சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது 4ஆம் அதிபதி இல்லையா, அவரும் சேர்ந்து இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். தாய் வழி ஆதரவுகள், அதாவது முன் ஜென்மத்தில் நம்ம எந்த தாய் வகத்தில் பிறந்தோமோ அதே தாய் நமக்கு ஒரு இப்பையும் இந்த பிறவியிலும் நமக்கு தாயாகத்தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்கு ஏற்பட்டு தாயினுடைய அன்பு பாசம் கருணை ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு கிடைக்கும். தாய் வழி சொத்துக்கள் மூலயமாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து அது உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தும். அவங்களால உங்களுக்கு ஒரு நற்பலன்கள் அதிகமாக நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த காலகட்டத்தில் ரிஷபராசி நண்பர்களுக்கு தாய் வழி உறவுகள் மூலமாக நல்லதொரு ஆதாயம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலயமாக நல்லதொரு ஆதாயம் உங்களுக்கு உண்டு. குழந்தைகளால் மிகப்பெரிய நன்மை அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அதாவது சம்பாத்தியத்தில் இருக்கின்ற குழந்தைகள் உங்களுக்கு சம்பாத்தியத்தை அதிகமாக கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். பிள்ளைகளால் பெருமகிழ்ச்சி அடைக்கக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்கு நிச்சயமாக உண்டு.
அதனால் இந்த குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகமாக போவீங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு சிறப்பாக பண்ணக்கூடிய அமைப்பிலெல்லாம் நீங்கள் இருக்கின்றீர்கள். அப்போ 5ஆம் அதிபதி 5ல் ஆட்சி பெற்று வருவா, உச்சம் பெற்று மூலத்திரிகோண வலிமை பெற்று இருக்கின்ற பொழுது அவர் பார்க்கக்கூடிய 7ஆம் பார்வை நேர லாபஸ்தானத்தை தான் பார்ப்பார். இங்கே சூரியனும் லாபஸ்தானத்தெல்லாம் பார்ப்பார். இங்கே சூரியன் புதன் இணைந்து 5ஆம் இடத்திலிருந்து 7ஆம் பார்வையாக 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது அந்த லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரத்தில் இருப்பார். இது ஒரு நல்ல விஷயம்தான். அதாவது எல்லா விஷயத்திலுமே ஒரு பாசிட்டிவான மூமெண்ட் கிடைக்கும். அனைத்திலுமே லாபம் அப்படிங்கிற நோக்கோடு தான் நாம் செயல்பட்டு பணம் பொருள் ஈட்டுகின்றோம். அப்போது வருமானத்தில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. சம்பாத்தியத்தில் குறைபாடு இல்லாமல் இருந்தாலும் இங்கே சூரியனும் சனி பகவானும் நேருக்கு நேராக பார்ப்பது அப்படிங்கிறது தந்தை மகன் உறவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்தால் அது ஒரு சிறப்பான விஷயம். இது ஒரு 15 நாளைக்கு வந்து செப்டம்பர் மாதத்தில் அப்பா மகன் உறவு அப்படிங்கிறது கொஞ்சம் கோபதாபப்படாமல் அப்பா சொன்ன பிள்ளை கேட்கணும், பிள்ளை சொன்ன அப்பா கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போக வேண்டிய கட்டாயம் இருக்கும். மற்றபடி வந்து அதையும் சரி செய்யக்கூடிய அமைப்பில் புதன் பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக புத்தி கரெக்டாக வேலை செய்யும். வேணாம், வீட்டில் பெரியவங்க தான் சொன்னாங்க கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சின்னவங்களை அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது. அதே மாதிரி சின்னவங்க தானே சொன்னாங்க ஏதோ அறிஞ்சு அறியாமலே பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி பெரியவங்களை அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. மற்றபடி எல்லா ஒரு விஷயத்தில் ஈடுபட்டாலும் லாப நோக்கோடு தான் நாம் செயல்படக்கூடிய அமைப்பில் இந்த செப்டம்பர் மாதத்தில் இந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும், குறைபாடு ஒன்றும் கிடையாது. மற்றபடி வந்து உங்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்திற்கிற குரு பகவான் தனசெல்வங்களை கொடுப்பதற்கு அவர் ஒன்றும் குறை ஒன்றும் வைக்கவில்லை. அவர் பார்க்கக்கூடிய 5ஆம் பார்வை 6ஆம் இடத்தை பார்த்து ஏதோ கஷ்டப்படுறோம், கடன் அடைக்கிறதுக்கு போராடுறோம், வருமானம் வருது, கொஞ்சம் பத்தும் பத்தாமலும் போயிட்டு இருக்குது, ஏதோ இழுத்து பறித்து குடும்பத்தை கொண்டு போயிட்டு இருக்கேன், இது உண்மையான விஷயம்தான். ஓரளவுக்கு சக்ஸஸ் அப்படிங்கிறது பகவான் அருளால் லாபஸ்தானத்தில் இருக்கிற சனி பகவான் நமக்கு ஒரு சில விஷயங்கள் நல்லது பண்ணி கொடுக்குறாரு, வேலையை கொடுக்குறாரு, வருமானத்தை கொடுக்குறாரு. இருந்தாலும் கொஞ்சம் ஒரு பற்றாக்குறையான ஒரு சூழ்நிலை போயிட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த செப்டம்பர் மாதம். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதத்தில் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், அதாவது ரிஷபராசிக்கு 12ஆம் அதிபதி, அவர் 7ஆம் அதிபதி 5ல் இருக்கிறார். இந்த 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டால் 6ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி அமர்வார். அது எப்போ வருவார்? 6ஆம் இடத்துக்கு 13ஆம் தேதி வருவார். இப்போ இந்த 13ஆம் தேதி அவர் செவ்வாய் 6ஆம் இடத்துக்கு வருகின்ற பொழுது என்ன நடக்கும்? இவர் கரெக்டாக செவ்வாயை உற்று நோக்கி பாருங்கள். உங்களுக்கு 7ஆம் அதிபதி களத்திர ஸ்தானாதிபதி, அவர் 6ல் இருந்தால் களத்திரத்தின் மூலமாக ஒரு செலவுகள், மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்போ ஏதோ உண்டு. கொஞ்சம் ஒரு கோபதாபங்கள், ஒருவருக்கு ஒருவர் ஒரு பகை உணர்வோடு பார்க்கக்கூடிய ஒரு சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிற வாக்குவாதங்கள் அப்படி கொஞ்சம் லைட்டாக அப்படி இருக்கும். இது நண்பர்கள் மத்தியில் எல்லோரு விஷயத்திலையுமே பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடியது. இந்த குடுக்கல் வாங்கல் கொஞ்சம் சிறப்பாக இருக்காது. அதனால் கொஞ்சம் நம்ம ஒரு வாக்குவாதம் பேச வேண்டியது வந்துடும். ஏன்னா 7ஆம் அதிபதி இல்லையா? அப்போ 7ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு உறவு பாலம்.
எல்லாரையும் இணைக்கக்கூடிய இடம். அப்போ இந்த நண்பர்கள் இணைப்பு இல்லையா, தோழிகள் இணைப்பு, எதிர்பாலின இணைப்பு அப்படிங்கிறது எல்லாமே இதில் தான். பண பரிவர்த்தனை, கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது, இந்த பணத்துக்காக ஜாமீன் அப்படிங்கிறது போடுறது அப்படிங்கிறது, பங்காளி ஒற்றுமைகள் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த 7ஆம் அதிபதி அவரே 12ஆம் அதிபதி ரிஷப ராசிக்கு அவர் 6ல் இருக்கிற போது இந்த மாதிரி விஷயங்கள் பூராமே நமக்கு கொஞ்சம் ஒரு நெகட்டிவாக இருக்கும், சங்கடப்படுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். புரியுதுங்களா? தயவுசெய்து பங்காளிகளோட கொஞ்சம் அனுசரித்து போயிடலாம். அதில் குடுக்கல் வாங்கல் இருந்தாலும் கொஞ்சம் அனுசரித்து போயிட்டு கொஞ்சம் பார்த்து பொறுமையாக இருந்து வாங்கிக்கலாம், ஏன் சண்டை சத்தம் அப்படிங்கிற மாதிரி போயிடணும். குடும்பத்திலே அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடணும் அப்படிங்கிற விஷயம் 13ஆம் தேதியிலேருந்து அந்த மாதம் லாஸ்ட் வரைக்கும் இதில் கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு அமைப்பில் வரும், அதை நாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஆனால் அதற்கான வருமானங்கள் நிச்சயமாக உண்டு. கடினமான உழைப்பு, உடல் சோர்வு, மனசோர்வு கட்டாயம் ஏற்படும். இதுவும் தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். கொஞ்சம் உடற்பயிற்சி அவசியம் தேவை உங்களுக்கு. இடம் விட்டு இடம் நகர்வு அப்படிங்கிறது வேண்டும். புரியுதுங்களா? இந்த 6ஆம் இடம் கடினமான உழைப்பு ஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன், அவர் உங்கள் ராசி அதிபதி, அவர் 3ஆம் இடத்தில் இருப்பார். இந்த 3ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு முயற்சி முன்னேற்ற ஸ்தானம், முயற்சி முன்னேற்ற ஸ்தானம், தன்னம்பிக்கை ஸ்தானம், தைரிய ஸ்தானம். அதில் சுக்கிரன் இருக்கின்ற பொழுது இந்த இடத்துல வந்து ஆப்போசிட்டில் எதிர்பாலினத்தில் இருக்கக்கூடிய இருப்பாங்க பார்த்தீங்களா, ஆண்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி வருவாங்க. அவங்ககிட்ட கொஞ்சம் கவனமாக பார்த்து ஒரு மனசளவில் ஒரு கட்டுப்பாடோடு பழகணும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இதை மட்டும் வந்து கண்டிப்பாக வேணும். புரியுதுங்களா? இந்த காதல் உணர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தூண்டக்கூடிய அமைப்பிலெல்லாம் நிச்சயமாக இருக்கும். ஒரு தவறான வழி கிடையாது, மனசை கட்டுப்படுத்திக்கிறணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. மற்றபடி வந்து கணவன் மனைவி இணைவு அப்படிங்கிறது சுக்கிரன் 3இல் இருக்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் பழகுனவங்க கிட்ட தான் பார்த்து இருந்துக்கிறணும் அப்படிங்கிறது தான். இதை ஒரு விஷயத்தை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17ஆம் தேதிக்கு பிறகு இந்த 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் அவங்க 5ஆம் இடத்துக்கு வந்துடுவாங்களா? அதுக்கப்புறம் சுக்கிரனும் கேதுவும் மட்டுமே 4இல் இருப்பார். 17ஆம் தேதிக்கு அப்புறம் நமக்கு ஒரு விரக்தி மனப்பான்மை வரும். என்னடா இப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு விரக்தி மனப்பான்மை வரக்கூடிய அமைப்பில் இருக்கும். அது வேலை விஷயத்திலையும் தொழில் விஷயத்திலும் சரி, இந்த உறவு முறைகள்லையும் சரி, குடுக்கல் வாங்கலையும் சரி, ஒரு பற்றற்ற நிலை மாதிரி வந்துக்கிட்டு இருக்கும். அதிகபட்சம் 15, 16, 17 அந்த தேதிகளில் இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் 30ஆம் தேதி வரைக்கும் இந்த சுக்கிரன் கேது இணைவு தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியான பிரச்சனையாக இருக்கும். ஆல்ரெடி ராசிக்கு 4ஆம் இடத்தில் சுக்கிரன் திக்பலம் பெறுவார் என்றாலும் கூட கேதுவோடு சேர்ந்து இருப்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். கேது எதையுமே முடிச்சு வைக்கணும்னு நினைப்பார், பறந்து விரிந்து போக விடாமல் செய்வார்.
ஆனால் இந்த சுக்கிரன் பறந்து விரைந்து போகணும்னு நினைப்பார். அப்போது ஒரு சுதந்திரத்தை இன்னொருவர் வந்து தட்டி, ஒருத்தருடைய சுதந்திரத்தில் வந்து இன்னொருத்தர் தலையிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கும் இல்லையா? என் விஷயத்தில் நீ ஏன் தலையிடுற, நான் இப்படி தான் இருப்பேன், இப்படி தான் போவேன் வருவேன் அப்படின்னு சொல்லி போனால் இன்னொருத்தர் வந்து என்ன பண்ணுவார், நீ என்ன தான் போனால் நான் விட முடியாது, வீம்புக்கே வந்து பிரச்சனை பண்ணுறது, வீம்புக்கே பிரச்சனை பண்ணி நம்மளை வந்து மனவிரக்திக்கு ஆளாக்குறது, இவனோட பெரிய தொல்லையாக போச்சுரா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நான் உன் விஷயத்தில் தலையிடலையா, நீ ஏன் என் விஷயத்தில் தலையிடுற தேவையில்லாமல், நீ ஏன் எனக்கு அறிவுரை சொல்கிற, நீ ஏன் என் கோளாறு சொல்கிற, நீ ஏன் என் வழித்தடத்தில் வந்து வழிமறிச்சு நிற்கிற, நான் போகிற பாதை எனக்கு பிடிச்சிருக்கு போகிறேன், நீ ஏன் வந்து குறுக்கிடுற அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து இந்த கேது பகவான் வலுக்கட்டாயமாக சில பிரச்சனைகளை கொடுப்பார். அப்போ கேதுவோடு சுக்கிரன் சேர்ந்தான். சுக்கிரன் ஆடம்பர கிரகம், ஆனால் கேது பகவானுக்கு அது பிடிக்காது, ஆடம்பரம் பிடிக்காது. அப்போது இங்கே என்ன அது சுக்கிரன் வந்து ஆடம்பரம் அப்படிங்கிற பொழுது கேது பகவான் வந்து மோட்சகாரக நிலை, ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு விஷயம், அந்த பற்றற்ற நிலையை கொண்டு வந்துடுவார். அப்போ என்னதான் நம்ம ஒரு குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு பிடிப்புத்தன்மையோடு இருந்தாலும் ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் ஒரு கெடுபலன்கள் நடந்துடும், மனசு சங்கடப்படுற மாதிரியான விஷயங்கள் வந்துடும். புரியுதுங்களா? இப்போ ஒன்றும் கிடையாது, இந்த மாதத்தில் எப்படியா ஒரு நல்ல வண்டி வாங்கி ஓட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஒரு பழைய வண்டியை மாற்றி புது வண்டி வாங்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். அடிக்கடி ரிப்பேர் ஆகிட்டே இருக்குது, புதுசு வாங்கி நினைக்கிறாங்க. அப்போ அந்த புதுசு வாங்கணும்னு நினைக்கிற போதெல்லாம் வாங்க விடாமையே கெடுத்துக்கிட்டே வர்றது. சார் இந்த மாதம் முழுவதும் எவ்வளவோ முயற்சி பண்ணி முடியாமல் போச்சு அப்படின்ற மாதிரி. அப்போ என்ன விரக்தி ஆகி போயிடும், என்னடா பொழப்பு இப்படி அப்படின்னு சொல்லி. ஏன்னா வண்டி தான் நமக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுது. அதே மாதிரி இந்த சுகபோகம் நான்காம் இடம், கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிற சுபோகத்தை சொல்லக்கூடியது இந்த நான்காம் இடம் தான். அதில் கேது இருந்தால் என்ன செய்யும், அதையும் கெடுக்கும். இப்படி ஒவ்வொரு சுதந்திர விஷயத்திலையுமே கேது குறுக்கிட்டு அந்த சுதந்திரங்களை கெடுக்கின்ற பொழுது நமக்கு மனசில் விரக்தி அப்படிங்கிறது, சந்தோஷத்தை இழக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்க. இப்போ எதுவுமே சரியாக நடக்க மாட்டேங்குது, ஒரு வேலையில் பிடிப்புத்தன்மையில், வருமானத்தில் ஒரு சிறப்பாக இல்லை, அதை சிறப்பாக செயல்படுத்த முடியலை, தொழிலில் சிறப்பாக செயல்பட முடியலை, யாருக்கிட்டையும் பழகி அதோட ஒரு மனப்பக்குவத்தோடு நடந்துக்க முடியலை, எல்லாமே நெகட்டிவாகவே போகுது, எதுவுமே சரிப்பட்டு வர மாட்டேங்குதே, இந்த பொழப்பு தேவையா, என்னடா வாழ்க்கை, ரொம்ப விரக்தியாக இருக்குதே, கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பகன்றாங்க, காசு வர மாட்டேங்குது, பணம் வர மாட்டேங்குது, எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப துரோகபாதங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிறது இந்த சுக்கிரன் கேது கொடுத்து விடுவார்கள். அதனால் இந்த ஒரு விஷயத்தை நம்ம கொஞ்சம் எப்படினாலும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். கண்டிப்பாக இறை வழிபாடு, பக்தி மார்க்கம் போயிட்டு போகுது. ஒரு மாதத்தில் ஒரு 15 நாள் தெய்வமே சன்னதியே அப்படின்னு சொல்லி கடந்துருவோமே, இறை வழிபாடே முக்கியம்னு கிடந்து நான் தான் சொன்னேன், குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தை பெறக்கூடிய மாதமாக இருக்கும் இந்த மாதம். அதனால் ரொம்ப சிறப்பான விஷயங்கள். மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ரிஷபராசிக்கு பண வரவு எல்லாமே திருப்தியாக இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம், அந்நியம் அப்படிங்கிறதுல எல்லா விஷயத்திலுமே சிறப்பாக இருக்கக்கூடியது தான். நமக்கு தேவையான அத்தனை விஷயத்திலும் வாங்கி மகிழக்கூடிய அமைப்புங்கிறது எல்லாமே இருக்கும். மற்றபடி இந்த ஒரு விஷயம் சுக்கிரன் கேது இணைவு மட்டும் கடைசியினுடைய பிற்பகுதியில் வந்து நமக்கு மனசங்கடப்படுற மாதிரியான ஒரு விஷயங்களை கொடுத்துரும். அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டோம்னால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.